மீண்டும் நான் ஒன்றிய அரசை நோக்கி ஒரு பத்து கேள்விகளை இறுதியாக வைக்க விரும்புகிறேன். தலைநகர் டெல்லியினுடைய செங்கோட்டையில் சுதந்திர தின விழாவில் மாநிலங்களை கலந்து ஆலோசிக்காமல் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக அறிவிக்கப்பட்ட புதிய சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களை பார்க்கும்போது இது நாள் வரை நாடெங்கும் உரத்த குரலிலே ஒலித்துக் கொண்டிருந்த கோஆபரேட்டிவ் பெடரலிசம் என்பது வெற்று முழக்கம் என்பதை ஒன்றிய அரசினுடைய அதிகார பீடத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன். இது வெற்று குரல் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா? நாட்டிலேயே உயர்கல்வி சேர்க்கையில் முதலிடம் வகிக்கும் தமிழ்நாட்டை பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வியில் அனைத்து வகை குறியீடுகளை முதன்மை பெற்ற மாநிலம் ஒன்றான தமிழ்நாட்டின் மீது புதிய கல்விக் கொள்கை வாயிலாக இந்தி திணிப்பை மீண்டும் கையில் எடுத்து பிஞ்சு குழந்தைகளின் கல்வியையும் ஆசிரியரின் வாழ்வாதாரத்தையும் சேர்த்திடும் ஒன்றிய அரசின் செயல் மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? வாராவாரம் நடைபெறும் ஒன்றிய அமைச்சரவை கூட்ட முடிவுகளில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிவேக நெடுஞ்சாலை வழித்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை பார்த்தால் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற கூற்றினை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு செயல்படுகிறதா? பரந்து விரிந்த இந்திய தேசத்தை ஒன்றிணைப்பதிலே ரயில்வேயினுடைய பங்கு மிக முக்கியமானது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூட கருதுகிறார்கள். ஆனால் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்? தமிழ்நாட்டில் சென்னையை அடுத்து கோவை மற்றும் மதுரை மாநகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த கோரிய தமிழ்நாட்டு அரசினுடைய முன்மொழிவுகள் தலைநகர் டெல்லியிலே கடந்த இருபது மாதங்களாக நீண்ட உறக்கத்திலே உறைந்து போயிருக்கிறதே, காரணம் என்ன? நியாயம்தானா? அதே நேரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலைநகர் லக்னோ மாநிலம் தவிர ஆக்ரா, கான்பூர், நொய்டா ஆகிய மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றனவே. அதே போல மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையை அடுத்து புனேயிலும் நாக்பூர் மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற இரண்டு மாநிலங்களை நான் சொல்லுகிற போது இயல்பாகவே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். உத்தரப்பிரதேசத்தை சொல்லுகிறார், மகாராஷ்டிராவை சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை ஏன் சொல்லவில்லை? அந்த மாநிலம் இந்த மாநிலமாகத்தான் இருக்கும் என்கின்ற உங்களுடைய ஊகத்தை நானும் யூகித்துக் கொள்ளுகிறேன். எனவே அந்த மாநிலம் சந்தேகத்திற்கு இடமில்லாதல் குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலத்திலே அகமதாபாத் அதனுடைய தலைநகரை தவிர சூரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் நடைமுறைப்பட்டு வருகிறது. மாநிலத்திலே இத்தனை மாநிலங்களிலே மாநிலத்தினுடைய தலைநகர் தாண்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்கிற போதுதான் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை என்ற கேள்வி எழுவதை என்னால் தவிர்க்க முடியவில்லை.
கோவை மாநகரத்திற்கு கேட்டோம். கோவை மாநகரம் ஒரு தொழில் வளமிக்க ஒரு பகுதி, நீங்கள் அறிவீர்கள். அந்த கோவை மாநகரத்தை நீங்கள் புறக்கணித்திருக்கிறீர்கள். சரி, கோவை மாநகரத்தை தான் புறக்கணித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆலயம் தொழுவது சாலையும் நன்று என்று சொல்லக்கூடிய அன்னை மீனாட்சி அருள்பாலிக்கக்கூடிய ஆன்மீக தலமாக இருக்கிறதே மதுரை என்பது. சங்கம் வளர்த்த மதுரை, இறையனாரும் முருகன்வேலும் இருந்து சங்கம் வளர்த்திருக்கக்கூடிய அந்த மதுரை என்பது ஆன்மீக திருத்தமாக அன்னை மீனாட்சியினுடைய அருள்பாலிக்கும் தலமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு, மதுரைக்கு கூட நீங்கள் மெட்ரோ ரயிலை தருவதற்கு மறுக்கிறீர்களே. நான் கேட்க விரும்புகிறேன், உங்களோடு இன்றைக்கு இணக்கமாக கூட்டணியில் இருக்கிறாரே மதுரையிலிருந்து அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள் சினம் கொள்ள மாட்டாரா? இதோ இருக்கிறாரே நம்முடைய உதயகுமார் அவர்கள், இதை கேட்டவர் உதயகுமார் மனம் உடைந்து போக மாட்டாரா? அல்லது அங்கே இருக்கிறாரே இன்னைக்கு வரவில்லை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள், ராஜன் செல்லப்பாவை பார்த்து மதுரை மக்கள் செல்லப்பா அவர்களே இதை கொஞ்சம் சொல்லப்பா என்று அவரை பார்த்து யாரும் கேட்க மாட்டார்களா? ஆக அவர்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, எங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களோடு வந்திருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய கூட இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய மதுரை மாநகரத்திற்காவது உங்களுடைய கடைக்கண் பார்வை திரும்பி இருக்கிறது என்று சொன்னால் அது அங்கையர்கண்ணியினுடைய பார்வையே அதற்கு போதும். ஆளக்கூடியவர்களுடைய பார்வை தேவையில்லை என்ற முடிவிலே நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். அதே போல நகர்ப்புற ஏழைகளுக்கு கட்டப்படும் வீடுகளுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கப்படும் நிதியில் தொண்ணூறு சதவீதம், ஒன்றிய அரசினுடைய பங்கு பத்து சதவீதம் மட்டும். கிராமப்புறங்களில் கட்டப்படும் வீடுகளுக்கு ஒன்றிய அரசின் பங்கு முப்பது சதவீதம் மட்டும். மீதம் தருவதெல்லாம் தமிழ்நாடு அரசு தான். இப்படி தமிழ்நாட்டின் நிதி மற்றும் தமிழர்களின் உழைப்பை பயன்படுத்தி கட்டப்படும் வீடுகளுக்கு பிரதம மந்திரியினுடைய பெயர் நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் பரவாயில்லை, பிரதமருடைய பெயரை வைப்பதிலே நீங்கள் வைத்துக் கொள்வதில் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் நாங்கள் கேட்பது, ஏன் அதற்கான உரிய நிதியை தமிழ்நாட்டிற்கு தர மறுக்கிறீர்கள்? எழுபத்தஞ்சு லட்சம் கிராமப்புற ஏழை தாய்மார்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடியை இன்னும் தர மறுக்கும் ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கை மூலம் கிராமப்புற பொருளாதாரத்தை சிதைப்பதுதான் உங்களுடைய நோக்கமா? தேசிய சமூக ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியத்திற்காக ஒன்றிய அரசு வழங்கும் தொகை இருநூறு ரூபாய் மட்டும். நான் குறிப்பிட்டு சொல்வது விதவை மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படுவது முன்னூறு ரூபாய் மட்டும். ஆனால் மக்கள் நலனை கருத்திலே கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு வழங்குவது ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் குடிசைகளில் வாழும் ஏழை குடும்பங்கள், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படும் திட்டங்களுக்கு நிதியை குறைத்துவிட்டு புரியாத மொழியில் மட்டும் நீட்டி முழக்கி பேர் வைப்பதுதான் உங்களுக்கு வழக்கமா?
நாடெங்கும் வாழும் மக்களுக்கு தூய்மையான குடிநீரை வழங்கும் நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட ஜல்ஜீவன் திட்டம் இன்று வறண்டு கிடக்கிறது. தமிழ்நாட்டிற்கு வந்து சேர வேண்டிய மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் இன்னும் நிதி வரவில்லை. ஏழை மக்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்க வேண்டிய ஒன்றிய அரசு அவர்களுக்கு தண்ணீருக்கு பதில் கண்ணீரை பரிசளிப்பது முறையாக இருக்குமா? நாட்டு மக்களின் மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஒரு சதவீதத்தை தன்னகத்தை கொண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து பத்து சதவீத வளர்ச்சியை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒன்றிய அரசிடமிருந்து வெறும் நான்கு சதவீத நிதி வரி பெறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு உகந்ததா என்ற கேள்விகளை நான் இந்த பேரவையிலே வைக்கிறேன். இந்த கேள்விகளுக்கான விடையை ஒன்றிய அரசோ அல்லது அதை ஆளக்கூடிய கட்சியோ தராமல் போகலாம். ஆனால் நாட்டு மக்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலே நியாயத்தோடு வழங்குவதற்கு காத்திருக்கிறார்கள்.